ப்ரோ, அடுத்த முதலமைச்சர் யாருன்னு சின்ன குழந்தைகிட்ட கேட்டு சொல்லுங்க ப்ரோ. செஞ்சிருவோம்.
குழந்தைகளை கவர்ந்த அடுத்த முதல்வர் யார்? விஷால் மற்றும் விஸ்வா என்ற இரு மாணவர்கள் இணைந்து வில்லேஜ் டாஸ்க் பசங்க என்ற யூடியூப் சேனலை நடத்தி வருகின்றனர். மிகவும் ஏழ்மை குடும்ப பின்னணியை கொண்ட இவர்களுக்கு மக்கள் அதிகமாக ஆதரவும் கொடுத்து வருகின்றனர். இவர்கள் தங்கள் யூடியூப் சேனலில் மக்கள் என்ன டாஸ்கை கமாண்டில் செய்ய சொல்வார்களோ அதை அப்படியே செய்து பிரபலமாகி வருகின்றனர். மக்களின் விருப்பமான பாடலுக்கு ரீல் செய்தும் பதிவிட்டு வருகின்றனர். தற்போது அடுத்த முதலமைச்சர் யார் என்று ஒரு சின்ன குழந்தையிடம் கேட்டு சொல்லுங்க என்று கமெண்ட் செய்யப்பட்டிருந்தது. அந்த டாஸ்கை செய்யும் விதமாக இரு போன்களில் மு.க. ஸ்டாலின் மற்றும் தளபதி விஜயின் புகைப்படத்தை வைத்துக்கொண்டு ஒரு 3 வயது குழந்தையிடம் இதில் அடுத்த முதலமைச்சர் யார் என்று கேட்க அந்த சிறு குழந்தையோ தளபதி விஜயின் புகைப்படத்தை தேர்வு செய்துள்ளது. இந்த வீடியோ தற்போது இணையத்தில் வைரலாகி வருகிறது. சிறு குழந்தைகள் கூட விரும்பும் ஒரே தலைவர் தளபதி விஜயாக மட்டும்தான் இருக்க முடியும் என்று கமெண்ட் செய்தும் வருகின்றனர். thalapathivijay அவர்கள் தன்னுடைய கியூட்டான சிரிப்பினாலும் அழகான நடனத்தினாலும் இளைஞர்களை மட்டுமல்லாது குழந்தைகளையும் கவர்ந்துள்ளார்.